வணக்கம், நான் Vishnupriya. இந்த காணொலியில த, ட இந்த இரண்டு எழுத்துக்களையும் எப்படி சரியா உச்சரிக்கிறது அப்படிங்கிறத விளக்கமா பார்க்க போறோம். முதல்ல நாம தகரம் இந்த தவோட உச்சரிப்பை பார்க்கலாம். இந்த வரைபடத்தை பாருங்க. நாக்கின் நுனிப்பகுதி மேல் பல்லின் அடிப்பகுதியை பொருந்தி இருக்கு இல்லையா? இப்போ நம்மோட நாக்கின் நுனியை கொண்டு மேல் பல்லின் அடிப்பகுதியை பொருந்துமாறு வைக்கணும். வைங்க. இப்படி வச்சுட்டு நம்ம உச்சரிச்சோம்னா இந்த த வந்துடும். இப்போ எல்லாரும் நாக்கின் நுனி மேல் பல்லின் அடிப்பகுதியை பொருந்துமாறு வைக்கணும். வச்சுட்டு உச்சரிங்க, இந்த த வந்துடும். த த த. நமக்கு இப்போ த எப்படி சரியாக உச்சரிப்பது அப்படின்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? நாக்கை இந்த மாதிரி வச்சா மட்டும்தான் த உச்சரிக்க முடியுமா? இல்ல, நாக்கை இன்னும் கொஞ்சம் வெளியில கொண்டு வந்து உச்சரித்தாலும் தவை உச்சரிக்க முடியும். த த. ஆனா அது சரியான உச்சரிப்பு முறையா இருக்காது. நாக்கை இந்த இடத்துல வச்சு உச்சரிக்கும் போது மட்டும்தான் இந்த தவை சரியாக உச்சரிக்க முடியும். அடுத்து நம்ம ட டகரம் இதை எப்படி உச்சரிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வரைபடத்தை பாருங்க. நாக்கை சிறிது மடித்து அன்னத்தின் முன்பகுதியை தொடுமாறு வைத்து உச்சரித்தால் ட வந்துடும். ட. இப்போ நீங்க நாக்கை சிறிது மடிக்கிறீங்க. மடித்து அன்னத்தின் முன்பகுதியில் படுமாறு வைக்கணும். வச்சிட்டீங்களா? வச்சிட்டு உச்சரிங்க. இதே தாவை உச்சரிங்க. ட ட ட ட வந்துருச்சா? இதுதான் தகரத்துக்கும் டகரத்துக்கும் உள்ள உச்சரிப்பு வேறுபாடு. ஆங்கிலத்துல TH இதை எப்படி உச்சரிப்போம்? த த. அதுதான் தகரத்தோட உச்சரிப்பு. அதே மாதிரி ஆங்கிலத்துல டி இதை எப்படி உச்சரிப்போம்? நாக்கை சிறிது மடித்து டி டி. இதுதான் தகரத்தோட உச்சரிப்பு. இப்போ நம்மோட நாக்கை பழக்கிறதுக்காக இந்த தகரமும் டகரமும் இணைந்து வருகின்ற சொற்களை உச்சரித்து பார்க்கலாம். தட்டு தட்டு, தட்டான் தட்டான், தடு தடு. இந்த சொல்ல பாருங்க, தட்டு. இந்த டூவோட உச்சரிப்பு டீயோட உச்சரிப்பு மாதிரி இருக்கு, டு. ஆனா இந்த சொல்ல பாருங்க, தடு. இந்த டூவோட உச்சரிப்பு டியோட உச்சரிப்பு மாதிரி இருக்கு, டு அப்படின்னு இருக்கு. இது எதனால?
இந்த டகரம் மட்டும் இல்லை, வன்மையாக ஒலிக்கக்கூடிய வல்லின எழுத்துக்கள் அனைத்துமே சில இடங்களில் மென்மையான ஓசையை பெறும். அந்த எழுத்துக்களையும் ஓசைகளையும் பற்றி அடுத்த காணொளியில நம்ம விளக்கமா பார்க்கலாம்.
இப்போ உங்களுக்கு தகரத்துக்கும் டகரத்துக்கும் உள்ள சின்ன உச்சரிப்பு வேறுபாடு தெரிஞ்சிருச்சு. கத்துக்கிறதுக்கு ரொம்ப எளிமையா இருந்துச்சா? ஆனா எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் எவ்வளவுதான் பயிற்சி செஞ்சாலும் சிலரால இந்த தகரத்தையும் டகரத்தையும் சரியாக உச்சரிக்க முடியாது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, பிறவியிலேயே சிலருக்கு நாக்கில் குறைபாடு இருக்கலாமா, சிலருக்கு நாக்கு தடித்து இருக்குமா. அந்த மாதிரி இருந்தா இந்த எழுத்துக்களை சரியா உச்சரிக்க முடியாது. அதுக்கு நீங்க வருத்தப்பட வேண்டாம், ஏன்னா அது உங்களுடைய தவறு இல்லை. அந்த மாதிரி தவறா உச்சரிக்கிறவங்களை பார்த்து சரியா உச்சரிக்கிறவங்க கிண்டல் பண்ணுவோம் இல்லையா? அதையும் நம்ம நிறுத்திக்கணும். சரி, இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.